இதை தெரிஞ்சுக்க ரொம்ப இது ரொம்ப
சார் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
உட்காருங்க, ஒரு இடத்துல உட்காந்துக்குங்க. ஏன் நடந்துட்டு இருக்கிறீங்க?
ஆ அங்கே கொஞ்சம் வண்டி ஓடுது, கொஞ்சம் தூரம் வந்துடலான்ட்டு. ஆ உக்காந்துக்கிறேன் இப்போ ஒரே நிமிஷம்.
10 நிமிஷம். 10 நிமிஷம் தான், 5.
ஆ
ஆமா, அதுக்கு மேல ஏன்னா எல்லாரும் வேலையில் இருக்காங்க.
ஆ ஆ அவ்வளோதான், போகான்ட்டேன். ம். வணக்கம் குருவே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நல்லது.
ம்
அதுல பார்த்தீங்கன்னா அந்த காலையில அந்த அந்த 7 நேரம் இருக்கும். அந்த நேரத்துல எப்பவுமே 5 நிமிஷம் தான் பார்ப்பேன்.
ம்
5 நிமிஷம் பார்ப்பேன், நானே பேசிட்டு விட்டுருவேன். புரியுது? சில பேத்துக்கு வேலை இருக்கும்.
ம் ம்.
வரோன்னு சொல்றவங்க நான் இந்த மாதிரி 4 மணிக்கு வரேன்னு சொல்லி டக்குன்னு இருப்பேன் நான். சில நேரத்துல வந்து நான் ஒரு நிமிஷம் மறந்துடுவேன், ஒரு நிமிஷம் மறந்துடுவேன். அப்புறம் கவனிச்சுட்டே இருப்பேன்.
ஆ
எனக்கு எப்பவுமே பேசிக்கிட்டு நிறைய பேர்த்திட்ட பேசிட்டே இருப்பேன். நிறைய பேர்த்திட்ட.
ஆ பேசிட்டே இருப்பீங்க.
ஆமா, நிறைய வேலை இருக்கு, நிறைய சீன் பண்ண ஆரை புதுசு புதுசாக கண்டுபிடிக்க.
ஆ
அப்ப என்ன பண்றேன்னா நீங்க டக்குன்னு வாட்ஸ்அப்ல செய்தி கொடுக்கணும், இந்த மாதிரி வரப்போறேன்னு சொல்லிடணும்.
ஆ
புரியுதா? அப்போ உங்களுக்காக ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் பேசுவேன்.
ஆ சரிங்க சரிங்க, ஓகேங்க.
இப்போ 4 மணிக்கு யாரும் வரலையா, 4:10 வரைக்கும் பார்ப்பேன். நான் பாட்டுக்கு வேலை செஞ்சிருவேன்.
ம்
திடீர்னு உங்களுக்கு நினப்பு வரும், இந்த மாதிரி 4:15க்கு நினப்பு வரும் உங்களுக்கு, 4:15க்கு நினப்பு வரும்.
சரிங்க. ஆ
என்னது அப்போ என்ன பண்றீங்க?
ஆ ஆ
நான் வந்து ஒரு 2 நிமிஷம் வரேன்னு சொன்னா டக்குன்னு வந்துடுவேன். அந்த தினம் பார்த்துக்கிட்டே இருந்தால் தைரியம் வரும்.
ம்
தினம் பார்த்துக்கிட்டு இருந்தா
ம் தைரியம் வந்துடும்.
இல்லைன்னா வர. இதெல்லாம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க.
நான் 25 வருஷமா உணவு இல்லாம இருக்கேன். யாராவது நம்ப முடியுமா?
கேட்டால் நம்ப தான் முடியாது சார்.
இது இயற்கை. இது வந்து இயற்கையா.
ம் ஆ
பசி தாக பசி வேணா சாப்பிடு, வேணா வேணா ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி எல்லாம் சாப்பிடலாம்.
வேண்டாங்க சாமி, நான் இப்போ கறியை விட்டு ரொம்ப நாள் நின்று இருக்கிறேன்.
இல்ல பொதுவா சொல்றேன், என்ன வேணா சாப்பிடலாம். ஆனா அதற்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை.
ம்
15 வயசுக்கு மேல உணவு நிறுத்திடணும்.
ம்
15 வயசுக்கு மேல உணவு நிறுத்திடணும்.
ம்
15 வயசு உணவு பழக்கத்தை, உணவு வேண்டான்னு சொல்ல, பழக்கத்தை நிறுத்திடணும்.
ம் ம். பழக்கத்தை நிறுத்திடணும்.
இப்ப பீடி குடிக்கிறது என்பது வேற, பீடி பழக்கம் என்பது வேற.
ம்.
புரியுதா?
ஆமாம் ஆமாங்க.
இப்ப நான் வந்து பீடி குடிக்கல. அப்ப நான் பீடி குடிச்சு பார்த்தேன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம், அது ஒன்றும் பரவாயில்ல. ஆனா பீடி குடிக்க கூடாது.
ஆ ஆ
இங்க கவனிங்க, எங்க பாத்துட்டு இருக்கிறீங்க?
ம். இல்லை இல்லை, உங்களை தான் பார்க்குறேங்க. ம்.
பேசுறது 10 நிமிஷம் தான் இருக்கும். அதுதான் மன மன மன
சரிங்க சார். ஆ அது ஈ வந்துச்சு கொசுவுது, அது புரோன்னு வந்து அதுக்கு பார்த்தேங்க, வேறு. ஓகே.
அப்ப நீங்களே பரவாயில்ல, போக போக அதெல்லாம் 10 நாள்ல தயாராயிரும்.
ம் ம் ம்
எப்பவுமே வந்து 10 நாள்ல அதை புரிஞ்சுக்கலாம். ஓ, அமைதியா இருக்கணும், யாரும் இருக்கக்கூடாது, பேசுறது 10 நிமிஷம், உங்க சொந்த விஷயத்தை பேசுறீங்க.
ம் ம். ஆமாங்க.
4 பேர் பக்கத்துல இருக்கிற
ஆமாம், இதை
தேவையில்லாம அவன் நாலு பேர் கேட்டுட்டு இருப்பான். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. புரியுதா?
சரிங்க சரிங்க, ஓகேங்க.
நல்ல முன்னேறினதுக்கு அப்புறம் ஆரோக்கியம் வந்ததுக்கு அப்புறம் ஆராய்ச்சி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஓ இப்படியெல்லாம் இருக்கிறாங்கடா அப்படின்னு. அப்புறம் உங்களை சுத்தி நாலு பேர் வேற ஒருத்தர் வேற இன்ஜினியர் வரா இருப்பார்.
ம். ம்.
ஒரு இன்ஜினியர் வரா இருப்பார் அவர்.
ம்.
சரி. ஆகையினால எங்க 2 மணிக்கு காணா, 2 மணிக்கானா, 12 மணிக்கானா?
2க்கு போட்டேன் எடுக்கல.
அதே அதுக்குள்ள ஒரு விஞ்ஞான கட்டுரை ஒன்று எழுதி, விஞ்ஞான கட்டுரை எழுதிட்டு இருந்தேன்.
ம்.
விஞ்ஞான கட்டுரை,
அதான் போட்டேன் எடுக்கல.
இது அறிவியல் கட்டுரை. 12 மணிக்கு நான் பேசிட்டேன். 2 மணிக்கு நான் போட்டதுக்கு அப்புறம் 2 மணிக்கு நான் பேசி அனுப்பிச்சேன் எல்லாத்துக்குமே.
ஓ! அதான் அதான் வரல. ஆ.
பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. பாரு, வேற இவரை கூப்பிட்டு இருந்தாரு இப்போ.
ம்.
புரியுதுங்களா? ம்.
இவரு ஒருத்தர் வந்திருக்காரு.
பெங்களூர் பெங்களூர் பெங்களூர். இவர் கட்டிட பணியாளர். 30-40 வருஷமா கட்டட தொழில்.
எப்பா!
பரம்பரை பரம்பரை கட்டட தொழில் தான். இல்ல பெங்களூர்ல போய் இருக்காங்கல்ல, பெங்களூர்ல போய் இருக்காங்க, பெங்களூர்ல.
ம். ஏதோ நம்ம வைத்தியம் தெரிஞ்சு வந்துட்டாரு.
அங்கே கட்டுமானத்துக்கா பஞ்சம். எப்ப பாரு கட்டடம் ஏதோ ஒரு பக்கம் ரிப்பேர் ஆயிட்டே இருக்கு. அங்கதான் பெங்களூர்ல மட்டும் 1 கோடி பேர் இருக்கான். வேலை நடந்துகிட்டே இருக்கு. ஆடம்பரமான நகரம்.
ஊரு.
ஆமா.
நகரம். ம்.
ராணுவத்துறை, விமானத்துறை, என்ன இருக்கு? ராணுவத்துறை, விமானத்துறை, அறிவியல் துறை, கம்ப்யூட்டர் துறை, அங்க இல்லாததே கிடையாது பெங்களூர்ல. எல்லா அக்கிரமும் நடக்குது.
எல்லாம் அங்க தான் இருக்குது.
எல்லா விபச்சாரம் நடக்குது, விபச்சாரம் நடக்குது, திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம்.
<laughs> ம்.
எங்க எப்பவுமே பட்டணத்தால எல்லா அயோக்கியத்தனும் பட்டணத்துல தான் இருக்கு. கிராமத்துல தான் அமைதியா இருக்கும். கிராமத்துல தான்.
ம்.
அதனாலதான் சொன்னாங்க, அதனால பட்டண பக்கம் போகாத.
ம்.
பட்டணம் பக்கம் போனோம்னா பட்டம் போனா குட்டிச்சுவறு தான் ஆகணும். பட்டணத்துக்கு போனா குட்டிச்சுவறு தான் ஆகணும்.
ஆமா. ஆமாமா. நாகேஷ் பாடுவான்.
நாகேஷ் அந்த மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் இந்த ஒரு பாட்டு பாடுவார் பாத்தீங்களா?
ம்.
அந்த பாட்டுல எல்லா, ஆமா, அதாவது என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஊரு கட்டு போகையில, அதாவது மூர் மார்க்கெட் பத்தி பேசுவாரு.
ஆ. ம். ம்.
ஊரு கட்டு போகையிலே இந்த மூறு மார்க்கெட்டு அடையாளம், இந்த நாடு கட்டு போகையில மெட்ராஸ் நாகரீகம் அடையாளம்.
ஆ. ஆ.
மெட்ராஸ் கெட்டு போறதுக்கு மூறு, ஆமா, மெட்ராஸ் கெட்டு போகணும்னா மூர் மார்க்கெட் பாருங்க.
பாடுவான்.
நாடு கெட்டு போனோம்னா சென்னையை பாருங்க, மெட்ராஸை பாருங்க பாப்புல. மெட்ராஸை பார்த்தா நாடே கெட்டு போகுதுன்னு சொல்லுவாப்புல.
ஆமாமா. அந்த மாரி தான்.
அதான் ஊரு கெட்டு பாட்டு அற்புதமா இருக்கு. ஊரு கெட்டு போகணுமா ஊரு மாறுகட்டு அடையாளம், நாடு கெட்டு போகணுமா மெட்ராஸ் நாகரீகம் அடையாளம்.
ஆ.
மெட்ராஸ் நாகரிகத்தை பாத்தீங்கன்னா நாடே அப்ப அந்த காலத்துல இருந்து என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, கண்ணதாசன் மேல கேஸ் போட்டாங்க.
அதான், அதான். ம்.
என்னங்க மூர் மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை பேரு என்னங்க ஊரு கெட்டு போகணும்னா மூர் மார்க்கெட் பார்த்தா கெட்டு போறோம்னு சொல்றாங்க. கேஸ் போட்டாங்க. அப்புறம் கேஸ் தள்ளுபடி ஆயிடுச்சு. கேஸ்
தள்ளுபடி ஆயிடுச்சு.
அவன் நீதிபதி சொல்லிட்டா, ஐயோ உண்மையை தான் ஏன் சொல்லியிருக்கான்ட்டா. என்னது
ம்.
ஒரு கவிஞர் வந்து எழுதுறாருன்னா அதுல குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. ஒரு கவிஞர் வந்து எழுதுறாருன்னா பின்ன எதை நீ என்ன?
அத போய் குற்றம் குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டு இருந்தா?
ஆமா, குற்றங்கள். ஒரு கவிஞர் வந்து உண்மை ஒரு பாட்டுக்கு, சினிமா பாட்டுக்கு எழுதுறாரு. ஒரு ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி நகரத்துக்கு போறான்.
ம்.
அந்த நகரத்துல என்னென்ன கொடுமை, அவன் ஊர்ல இருக்கிறப்ப நல்லா இருந்தான், நல்லா ஊர்ல இருக்கிறவங்க நல்லா இருப்பா, நகரத்துக்கு போனா எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவோம். பொய் பேசியே பழகணும். பொய் பேசாம இருக்க முடியுமா நகரத்துல?
அங்க போய் பழகிக்கிறான்லாம்.
ஆமா, அதான் இப்ப நாம வந்து சண்முகம், இவர் பேர் சண்முகம், சரியா? ம், சரி சரி, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, அதனால பாப்போம் பாப்போம்.
ம் ம் சரி. ம் ஆ சொல்லுங்கள் சாமி.
சரி, அப்புறம் உங்களுக்கு அந்த இது அனுப்பிச்சேன் லிங்க், அந்த லிங்க் அனுப்பிச்சேனே, எல்லா வகுப்பு அனுப்புறேன்.
ஆ ஆ
நிறைய 700 பாடம் இருக்குது. எத்தனை பாடம்? 700 பாடம். அதெல்லாம் மெல்ல பாருங்க.
ம் சரிங்க சரிங்க.
நீங்க கேட்கற கேள்வி, எந்த நோயா, எல்லா நோய்க்கும் பதில் சொல்லியிருக்கேன், எல்லா நோய்களுக்கும்.
அதில் ஒரு பதில் சொல்லி இருக்கிறீங்க.
ஆமா, அது போக தனிப்பட்ட முறையில இப்ப இந்த வகுப்பு நடக்குது பாருங்க. இப்ப நீங்க கேள்வி என்னது கேள்வி கேட்டீங்க, அதை பதிவு செஞ்சு அது உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன், அதையும் நீங்க பார்க்கலாம்.
ம்
இந்த மாதிரி நேரடியா பேசுறது, இந்த மாதிரி நேரடியா பேசுறது மட்டும் 700 வீடியோ இருக்கு.
அப்படிங்களா? ம் ம்
அதை நீங்க ஒரு 50 வீடியோ பார்த்தா போதும்.
ம் சரிங்க சரிங்க. ஓகே.
புரியுதா? அதனால இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப தினம் நடக்கிறதெல்லாம் போட்டுட்டே வருவேன்.
ம் ம்
தினம் நீங்க யூடியூப்ல போய் பார்க்கலாம், தினம் நடக்கிறத யூடியூப்ல பார்க்கலாம்.
ம்
வாட்ஸ்அப்ல வந்து தொடர்பு அனுப்புவேன், வாட்ஸ்அப்ல தொடர்பு அனுப்புவேன், டெலகிராம்ல தொடர்பு அனுப்புவேன்.
ம் ம்
தினம் நடக்கிறத அப்படியே போட்டுருவேன். நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் இது பயப்பட வேண்டியது ஒன்றும் கிடையாது. புரியுதா? ம்.
சரி சரிங்க. ம்
ஒரு வருஷம் செஞ்சு பார்க்கணும். 12 வருஷம் 12 வருஷம் தொடர்பு இருக்கணும்.
ம்
ஒரு வருஷம் செய்தி பார்க்கணும். 12 வருஷம் குருகுல கல்வி மாதிரி 12 வருஷம் தொடர்பு இருக்கணும்.
ம் குருக்கானம். ம் ஓகேங்க.
இதுதான் அடிப்படை. எல்லாரும் ஒரு வருஷம் செஞ்சு பார்க்கணும்.
ம்
அதுக்கப்புறம் 12 வருஷத்துல 12 வருஷம் தொடர்பு இருக்கணும்.
ம்
12 வருஷம் தொடர்பு இருக்கணும்.
ம் ம்
அப்பதான் அவங்களுக்கு தான் முழுசா நான் சொல்லி தருவேன். அவங்களுக்கு தான் முழுசா சொல்லி தருவேன்.
முடியாது.
பணம், ஆமா, பணம் காசுல நீயே வச்சுக்க வேண்டியதா.
ம்
எனக்கு தேவை ஒழுங்கா செய்யறியா? பணம் காசு வச்சுட்டு என்ன பண்ண போற?
ஆ எண்ணெயில் எடுத்து விட்டுட்டு தான் போகணும்.
ஆமா, அதனால இப்ப பாரு, இவங்கெல்லாம் வந்திருக்காருங்க பாருங்க.
ம்
அவருக்கு வேலை இருக்கு, 10 ஏக்கரா பூமி இருக்குது, எல்லாம் இருக்கு.
ம்
இருந்தாலும் தினம் அந்த 3 தடவை 4 தடவை 5 தடவை வந்துருவாரு. வந்து அவர் வந்து பல வகையான மருத்துவ சிகிச்சை சேர்ந்தவர்.
ம்
இயற்கை மருத்துவம், செயற்கை மருத்துவம், அப்புறம் மருந்து, அலோபதி எல்லாம் பார்த்துட்டாரு.
ம்
பார்த்துட்டு இப்பதான் அவர் நோய் நல்லாயிட்டு இருக்கு.
ம்.
அவரும் சிவில் இன்ஜினியர் தான். ரிட்டையர்டு சிவில் இன்ஜினியர், ஓய்வு பெற்ற சிவில் இன்ஜினியர். நேத்து வந்தாரு பார்த்தீங்களா?
இருக்கட்டும் இருங்க.
ஆமா, இவர் வந்து பேரு, ஆமா, இவர் பேர் கேசவன்னு பேரு.
ஆ.
கேசவன்.
ம். ம்.
எந்த காலேஜ் அந்த காலத்துல எந்த காலேஜ்ல படிச்சீங்க கேசவன்? எந்த காலேஜ்ல படிச்சீங்க?
Salem Karuppur engineering college.
ஆ, ஆ, ஓஹோ, அது எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆ.
அது கிட்டத்தட்ட ஆ.
அப்ப அதெல்லாம் அப்பலாம் ஒரே காலேஜ் தான் சேலத்துல.
ஓ, ஒரே என்ன கற்பகமா?
78 இல்ல கருப்பூர் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ்.
ஓ, கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜா? அந்த ஊர்.
ஆ கவர்மெண்ட் காலேஜ் சேலம்.
ஆ,
ஒண்ணே தான்.
அதான் ஒன்னே தான் கவர்மெண்ட் காலேஜ். அதுல படிச்சீங்க. அப்பெல்லாம் ஈஸியா சீட்டு கிடைச்சிருக்கா?
சேலம்
ஈஸியா. ஆ ஆ.
அப்பலாம் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லயே காலேஜ் கிடையாது. ஒண்ணு தான்.
அந்த ஒண்ணுதான், அதனால சேர்த்துட்டீங்க. சரி சரி சரி.
70 அதெல்லாம் 70, 75 அப்ப சொல்றேன்.
ஆ. சரி குருவே, குருவே ஒரு டவுட்டு.
ஆ ஆ ஆ.
எனக்கு ஒரு 3 மாதம், நான் 6 மாதத்துக்கு முன்ன நான் 60 கேஜி இருந்தேன்.
சரி
இன்னைக்கு நான் செக் பண்ணதில் 56 600 இருக்கிறேன்.
சரி, நல்லது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி
என்னுடைய வயிறு முன்ன ஒரு 2-3 இன்ச்சு அவுட் சைடில் இருந்துச்சு, இப்போ ஃப்ளாட் ஆகிருக்குது.
சரி.
ம்.
ம்.
இதனால் எதுவும் ப்ராப்ளம் இல்லை இல்லைங்களாங்க?
இதான் அவர் சொல்லுவாரு பாருங்க, என்னுடைய அனுபவம் அவர் சொல்லுவாரு. கேசவன் சொல்லுங்க ஐயா.
ம். <laughs> ம்.
இது வெயிட்டு குறைஞ்சா உங்க சளியும், குப்பையும், மலமும் தான் வெளிய போகுமே ஒழிஞ்சு, உடம்புல இருந்துலாம் ஒண்ணும் போகாது. ரத்தமோ, சதையோ, நல்ல சதையோ ஒண்ணும் போகாது.
அப்படிங்களா? ஆனால் கோலை மட்டும் நெஞ்சு கடி.
எல்லாம் உடம்புல இருக்கிற உடம்புல சாணி மாரி சளியும், கெட்ட கொழுப்பும் ஏறி எல்லாம் மண்டையெல்லாம் குழம்பி போய் கிடக்குறோமா, அதெல்லாம் 5 கிலோ, 10 கிலோ வெளிய போச்சுன்னா, மலம் 5 கிலோ, சளி 2 கிலோ, அந்த கொழுப்பு 2 கிலோ எல்லாம் போச்சுன்னா, உடம்பு அப்படியே குழந்த மாரி ஆயிடும்.
ஆ. ஆ. குழந்த மாதிரி ஆகிடும்.
அதாவது
அதெல்லாம் தூக்கிக்கிட்டு எனக்கு வெயிட்டு அதெல்லாம் தூக்கிக்கிட்டு உண்மையான வெயிட்டுன்னு அலையிறேன் பாருங்க, அதுதான் பைத்தியக்காரத்தனம்.
ஓகேங்க, அது கரெக்டுங்க.
இப்ப என்ற வெயிட் வந்து பாத்தீங்கன்னா 80 கிலோ. இப்ப என்ற உண்மையான வெயிட் 58 கிலோ.
ம். 58.
மீதியெல்லாம் எங்க போச்சு?
ம்.
அது உடம்புல இருந்து இருக்கிற குப்பைத்தான் போச்சே ஒழிஞ்சு உடம்பெல்லாம் போல.
அத்தனை பி. இந்த
உப்பு கலீஜு போய்க்குது.
அதான் ஐயா சொல்றது. ம்.
28 கிலோங்கிறது பி பி பிஇ
ஆ சரிங்க, ஓகேங்க.
எல்லாம் கழிவு கழிவு தான். எல்லாம் கழிவு தேக்கம் உடல்ல, ரத்தத்துல, எல்லா இடத்துலயும் மண்டையில.
தின்ன வயித்துல மட்டும் 8 கிலோ பி இருந்தது.
அ,
வயித்துல மட்டும் 8 கிலோ பி
அ, அ. அதெல்லாம் எப்படி போறது?
அப்பா அப்பா.
நிரந்தரமா இருக்கும். எல்லாத்துக்கும் நிரந்தரமா இருக்கும். எல்லாத்துக்கும் நிரந்தரம் 8 கிலோ பி இருக்கும்.
ஆ.
ஆமா. நிரந்தரமா கிடக்கிறது தான்.
யாரு வயித்தை அறுத்து பார்த்தாலும் உள்ள பீ இருக்கு.
அ
நாரி போய் அடுக்கி போய் கக்கூஸ் 8 கிலோ கக்கூஸ் உள்ள இருக்கும்.
ஆமா.
ஓஹோ!
குழந்தைகளுக்கும் இருக்கும்.
ம்.
பிறந்த ஒரு வயசு குழந்தையிலிருந்து 100 வயசு கிழவன் வரைக்கும் உள்ள இருக்கும். 10 கிலோ பீ இருக்கும். அதுதான் பிண மாதிரி அழுகு செத்து போனதுக்கு அப்புறம் அழுகி நாரி வெளி வராதான் காரணம். ஒருத்தர் செத்து போனானா ஆஹ்
அதான் ஒரு நாள் ஒரு நேரம் கூட வச்சிருக்க முடியாது.
நம்ம ஊர்ல இந்த வெப்பத்துக்கு சீக்கிரம் உப்பி போயிரு. ஏதோ பனியில ஐஸ்ல இருந்தாவோ பனியில இருந்தா தான் 10 வருஷம் 5 வருஷம் கிடக்கும். நம்ம ஊரு வெப்பத்துக்கெல்லாம் ஒரே நாள் தான் உப்பி வெடிச்சிடும். உப்பி
வெடிச்சிரும்.
வீட்லயே வெடிச்சு புடும் எல்லாம் வச்சிருந்தோம்னா.
அதனால தூக்கு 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 தூக்கும்பாங்க, தூக்கு தூக்கும்பாங்க. இப்ப புரியுதா? ஆமா. ஆகையினால நீங்க அப்பப்ப நீங்க மருத்துவ சோதனை பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா, அப்புறம் மாசத்துக்கு ஒருக்கெல்லாம் சொல்லுவேன்.
ம்.
அப்ப எப்ப சொல்லணும் அப்பெல்லாம் அந்த பண்ணி பண்ணி பார்த்தோம்னா எல்லாம் படிப்படியா படிப்படியா.
ம்.
சரி, இப்ப என்ன பண்றோம்னா இதுன்னு பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
இந்த பார்த்து 230 பக்கம் இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரே ஒரு பாடம் மட்டும் நடத்துறேன், சரிதா? இந்த முதல் பாடத்தை ஒரு 2 நிமிஷம் பேசுறேன்.
ம். சரி, சரிங்க.
முதல் பாடம் நாம வந்து படம்.
ம். ம்.
ஐயா நில்லுங்க ஒரு நிமிஷம். அவர் உட்காந்துட்டாரு பாருங்க. ஐயா எங்க நடமாடிட்டு இருக்காரு.
ம்.
கரகரன்னு சத்தம் வருது. நீங்க நடக்கிறப்ப கரகரகரன்னு சத்தம் வருது. நீங்க நகர்றப்ப கரகரன்னு சத்தம் வருதுங்க கேசவன் ஐயா. சரி,
இருக்கு.
அப்படியே நின்று ஒரு நிமிஷம் நிடுக்க முடிச்சுக்கலாம். அதாவது இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பல கோடி மனிதன் வந்து இப்ப வந்து 6 அறிவு உள்ள மனிதனா மாறிடுது. இப்ப மனிதனுக்கு வந்து 6 அறிவு, சரிங்களா? இந்த 6 அறிவு இந்த மனிதனுக்கு வந்து 6 அறிவு மனிதனா மாறி 7ஆம் அறிவை பெறுகின்ற மனிதனா மாற போறோம்.
ம். ஆமாங்க.
இப்ப வந்து 7ஆம் அறிவை பத்தி பேசுறோம்.
ம்.
இப்ப 7ஆம் அறிவு அப்படிங்கிற பத்தி யாரு பேசுறோம்?
ம்.
இப்ப 7ஆம் அறிவை பத்தி இந்தியால யாரும் பேசுறது, உலகத்தை யாரும் பேசுறது? இப்ப நாம தான் 7ஆம் அறிவு. இந்த 7ஆம் அறிவுக்கான இப்ப நான் வந்து ஆகாரம் என்பது எல்லா வகையான ஆகாரம் ஏதோ ஒரு வகையில் ரத்தத்துக்கு எடுக்கும்.
ம்.
எந்த ஆகாரமா இருந்தாலும் ரத்தத்துக்கு எடுக்கும்.
ம்.
அது என்ன, அது வந்து சைவ ஆகாரம் அசைவ ஆகாரம் எது வேணா இருக்கலாம், புரியுதா? ஆனால் அது எதுவா இருந்தாலும் ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுத்துரும்.
சரி, சரிங்க. ம்.
ரத்தத்தையும் பெருங்குடல் உள்ள இருக்க, ஆமா, தொட்டா குரலும்பாங்க.
ம். பெருங்குடலும் சரி. ம்.
தொட்டா கரலு என்னது? தொட்டா கரலா?
ஆ.
சிக்கா குரலு, தொட்டா குரலு.
ஆ. ம்.
சிக்கா குரல்னா சின்ன குடலு, தொட்டா குரலுன்னா பெரிய குடல்.
சரி. ஆ.
கன்னடத்துல என்ன அதுக்கு பேரு? கன்னடத்துல தொட்டா குரலு.
ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಕೊರ್ಲು.
தொட்டு குரலு, தொட்டு குரலு கெட்டு வைத்தது.
ಹಾಂ.
கெட்டு தொட்டு குரலு கெட்டு வைத்தது, ரத்தா கெட்டு வைத்தது.
ಹ್ಮ್. ಹಾಂ.
ನಮಗೆ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಕನ್ನಡ ಬರ್ತದೆ.
ಹಾಂ.
ನಮ್ಮ நிறைய நன்று பெங்களூர் ಇರ್ತದೆ, நிறைய நன்று நன்று சொந்தங்களை நன்று, நிறைய ஃப்ரெண்ட்ஸு நன்று. ಅಲ್ಲಿ கப்பன் பாக்கு இருக்காது, அப்புறம் கப்பன் பாக்கு, அப்புறம் பசவனா நகரு, அப்புறம் வந்து அது பேர் என்ன, என்னமோ கோட்டை, என்ன கோட்டைஸ்வரா, இதெல்லாம் இருக்காரு.
ம்.
நான் சொல்ப நண்பர்களாக இருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம். சரி, அப்ப இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம். ம். ம்.
அதனால நாம என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, மனிதன் வந்து ஒரு பல கோடி ஆண்டுக்கு முன்பாக செடியா இருந்தவன், தாவர செடியாக இருந்தவன் பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி.
ம். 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 ம்.
நாம தமிழ் சித்தர்கள் இருக்காங்க, ஞானிகள், தமிழ் சித்தர் ஞானிகள், தேவாரம், திருவாசகம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனிதன் வந்து தாவரத்திலிருந்து தோன்றி அப்படியே மாறுறாங்க, புல்லாகி பூட.
ம்.
கடவுளை பத்தி பாடுகின்ற பொழுது, கடவுளே நான் வந்து அந்த காலத்துல வந்து நான் சின்ன புல்லு மாதிரி இருந்தேன், அப்புறம் புல்லு மாதிரி இருந்தேன், பூச்சி மாதிரி இருந்தேன், அப்புறம் வந்து புழு மாதிரி இருந்தேன், அப்புறம் ஊர்வன மாதிரி மாறினேன், அப்புறம் பாம்பாய் விலங்கா மாறி கடைசியில தேவனா மாறணும்னு அந்த பாட்டு பாடுவாங்க.
ம். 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 ம்.
புரியுதா? அந்த பாட்டு பாடுவாங்க.
ம்.
நான் வந்து கேவலமா பிறந்து நல்ல மனுஷனா மாறணும்னு பாடுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நல்லா பாடியிருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் சரியான வழி தெரியல.
ம்.
சரியான
ம். வழி தெரியல.
இப்ப வழியை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வழியை கண்டுபிடிச்சி 25 வருஷம் ஆச்சு.
ம்.
இதுல பாடி 2000 வருஷமா யாருக்கும் வழி ஏறல. எத்தனை வருஷமா
ம். 2000 வருஷமா அறிவு ஏறல.
அறிவு ஏறல, யாரும் விவரமா சொல்லல. பாட்டு பாடி வச்சுட்டு போனாங்க. அது பாட்டு பாடுனாங்க தவிர அந்த அதை பத்தி படிச்சவன் தப்பு தப்பா அர்த்தம் சொல்லிட்டான்.
கண் ம்.
எழுதியவன் ஏட்ட கெடுத்தான், படிச்சவன் பாட்டை கெடுத்தான் மாதிரி.
ம்.
படிச்சவன் பூரா என்ன பண்ணா தப்பு தப்பா பொருள் சொல்லி தன்னையவே கெடுத்துக்கிட்டான்.
ம்.
தானா தப்பு தப்பா சொல்லி மற்றவனையும் கெடுத்து விட்டான். மற்றவனையும்
கெடுத்து விட்டான்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆகித்தான் இந்த வெங்கடேசன், இந்த பெரிய விஞ்ஞானி கண்டுபிடிச்சார். இவர் வந்து பெரிய சயின்டிஸ்ட்.
ம். ம்.
அவரு சிவில் இன்ஜினியர் தான், கவர்மெண்ட் இன்ஜினியர். புரியுதா? ம்.
ம்.
ஆனா அவர் சிறு வயசுல இருந்த நோய் ஏன் வருது ஆராய்ச்சி பண்ணார். சிறு வயசுல 15 வயசு 16 வயசுலயே
ம்.
ஏன் எல்லாத்துக்கும் நோய் வருது, ஏன் நோவுல சாவறாங்க, இவ்வளவு அறிவு இருக்கு நமக்கு, 6 அறிவு இருக்கு, பகுத்து பார்க்குற அறிவு இருக்கு, நல்லது கெட்டது தெரியுது, அப்புறம் ஏன் நம்ம கண்டபடி திங்கிறோமே, நம்ம நிறைய திங்கிறோமே, இந்த திங்கிறக்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்பந்தம்? சித்தர்கள் வந்து தவம் இருந்தாங்க, காட்டுக்குள்ள தவம் இருந்தாங்க, குகையில தவம்னு சொல்றாங்க.
ம்.
உலகத்துல தவம்னு சொல்றது இவங்க தானே சொல்றாங்க. மற்ற உலகத்துல வேற யாருமே சொல்லல. அமெரிக்காவிலேயோ இங்கிலாந்துலயோ மற்ற எந்த நாட்டிலையும் சொல்றது இல்ல. தமிழ்நாட்டுல மட்டும் தவம் தவம், தவ யோகி, தவ ஞானி, தவம் இருந்து பெற்றேன், தவம் செய் தவம் செய்ன்னு சொல்றாங்களே, இது என்னடான்னு ஆராய்ச்சி பண்றாரு. எப்படி குகையில போய் இருக்காங்கம்மா வார கணக்குல, ஒரு வாரம் உள்ள போனா வெளியே வர மாட்டாங்க, ஒரு வாரம் உள்ள போனா வெளியே வர மாட்டாங்க.
உள்ள போயிட்டா வெளிய வர.
ஆமா, ஒரு வாரம் கழிச்சு வந்து அப்படியே அழகா சின்ன பையனாட்ட வெளியே வந்துட்டு அப்படியே உள்ள இருப்போம். உள்ள என்ன பண்றாங்க, இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஒரு நாள் கூட நம்ம இருக்க முடியாது. காலையில, மத்தியானம், சாயங்காலம் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்போம். திங்கிறது, பேல்றது, போறது, வர்றது. ஆனா ஒரு வாரம் உள்ள இருந்துட்டு வெளியே வர்றாங்க. அப்ப உள்ள எதுவுமே கிடையாது. இதுக்குள்ள அந்த குகைக்குள்ள எதுவுமே கிடையாது. எப்படி ஒரு வாரம் உள்ள இருந்துட்டு வர்றாங்க?
ம். ம்.
இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றாரு. எங்க தமிழ்நாட்டுல நிறைய குகையெல்லாம் இருக்கு. அந்த குகை வரலாறுலாம் இருக்கு. சேலத்துல குகை இருக்கு, நாமக்கல் கொல்லிமலை குகை இருக்கு, அப்புறம் வந்து
ம்.
திம்பத்துல இருக்கு. இந்த பக்கம் வந்து மதுரை பக்கம், மதுரை பக்கம் மலை மேல நிறைய இருக்கு. அப்புறம் சுருளிமலை குகை, கம்பம், தேனி, அங்கே சுருளிமலை மிகப்பெரிய குகை இருக்கு. அருமையான மலை இருக்கு. அதுல அங்க கோயில் இருக்கு, பெரிய பெரிய ஈஸ்வரன் கோயில், சிவன் கோயில். அது பக்கத்தில் பெரிய பெரிய முனிவர்கள் வாழ்ந்திருக்காங்க.
ம்.
என்னது? முனிவர்கள் வாழ்ந்திருக்காங்க.
முனிவர்கள்.
அவங்களே எழுதி வச்சிருக்காங்க, வரலாறே இருக்கு. அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி உள்ள இருந்தாங்க, யார் யார் அப்புறம் மூச்சு அங்கெல்லாம் அருவி இருக்கும், சுனை இருக்கும், ஓடை இருக்கும். அருவி இருக்கும், சுனை இருக்கும், ஓடை இருக்கும்.
ஆ.
ஆமாங்க, கோயில் இருக்கும்.
ம்.
பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க, அமைதியா இருக்கும். அங்க சின்னதா இருக்க குகையில அப்படியே தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி எல்லாம் நடந்துட்டு இருந்திருக்குது.
ம்.
100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்தது.
ம்.
இந்த 100 வருஷமா காணும். அதுல அந்த குகை இன்னும் அப்படியே இருக்கு. அந்த குகையில.
ஆமாங்க. அங்கேயே இருக்குது.
ஆமா. அது ஆனா அதை பத்தி ஆராய்ச்சியில அந்த அந்த கோயிலுக்கிட்ட போனோம்னா அந்த கோயில் எழுதி வைக்கிறாங்க. இந்த யார் இப்படி செஞ்சாங்க, இத்தனை பேர் பயிற்சி பண்ணாங்க, என்னென்ன யோகி இருந்தாங்கன்னு அவங்க வரலாறுல அதுல இருக்கு. எப்படி அப்புறம் அவங்க சமாதியான இடம் அங்கதான் இருக்கு.
ஆமாங்க.
இதெல்லாம் பாக்குறப்ப ஆச்சரியம். எப்படி சமாதியானாங்க, எந்த நோயெல்லாம் எப்படி போனாங்க, அது எப்படி சமாதினா இப்ப செத்து போறதுக்கும் சமாதிக்கு என்ன வித்தியாசம், சமாதினா என்ன, செத்து போறதுன்னா என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இப்படி கண்டுபிடிக்கும் பொழுதுதான் ஓ கடைசியில இதுக்கு அறிவுரை எங்க இருக்குன்னா நம்ம தமிழ் நூல்லயே இருக்கு. திருமந்திரத்தில் எப்படி உடம்ப சுத்தம் பண்றது, எப்படி விரும்புற வரைக்கும் வாழ்றது, எப்படி விரும்புற வரைக்கும் வாழ்றது.
ம். விரும்புற வரைக்கும்.
நம்ம 100 வயசு வாழ்ந்துட்டோமா போதும்னு நினைச்சோம்னா அப்படியே உட்கார்ந்தோம்னா உயிரை விட்டுறலாம்.
ம்.
100 வருஷம் வாழ்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கூட யாரும் இருக்க மாட்டாங்க. புரியுதா?
ம்.
அப்ப தனிமையா ஒரு இடத்துல அப்படியே அமைதியா உட்கார்ந்தோம்னா அப்படியே உட்கார்ந்தோம்னா அப்படியே உயிர் பிரிஞ்சு வெளியே போயிடும். உடம்பு வந்து எல்லாரும் கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் சமாதி, அதுதான் சமாதின்னு பேரு. அதான்
அதுதான் சமாதி.
நம்ம இதுல விஜயநகர் பைப் லைன் இருக்கு இல்லையா, விஜயநகர் பைப் லைன்ல அங்க கூட ஒரு அந்த ரயில்வே லைன் ஒன்று போகும்.
ஆ. ஆ.
விஜயநகர் பார்த்து ரயில்வே லைன் ஒன்று போகும். ஆமா.
அதேதாங்க சச்சிதானந்த ஆனந்தர். நீங்க ஒரு வீடியோவில் அமெரிக்காவில் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க.
ஆ ஆ
அது ஆட்டு மூத்திரத்தையும் நொச்சி செடியும் இஞ்சி பூண்டு நசுக்கி போட்டு பேசுகிறாங்கன்னு அதில் அந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் அதை சொன்னீங்க.
ம்
சச்சிதானந்த சாமிஜி அமெரிக்காவில் பல வருடங்களால் வாழ்ந்தார்னு.
ம் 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 சரி சரி, அது அருமைதான். நான் அந்த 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 சித்தர் சமாதிக்கு போயிருந்தேன்.
அது ம்.
ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். புரியுதா?
அப்படிங்களா? எங்களுக்கு இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் சாமி.
ஆமா. அந்த
நாங்கள் ஒரு மாதத்தில் ஒரு நாளுனா பௌர்ணமிக்கு அட்டன் பண்ணுறோங்க சார். ஒரு நாள் முன்ன பின்ன.
ஆமா, முன்னாடியே ரயில் தண்டவாளம், முன்னாடியே ரயில் போற தண்டவாளம் இருக்கு. சரியா? ம்.
ஆமாம், அவர் தான் சச்சிதானந்த ஆனந்தர் யோகி.
ஆமா. உள்ள உள்ள குகையில இருக்கும். குகையில போய் இறங்கி போய் பார்க்கலாம்.
ம்.
ஆ?
ஆ, உள்ளெல்லாம் போயிட்டு வரோங்க சார். நம்ம.
ஆமா, அந்த அவர் பூசாரி தான். எனக்கு தெரிஞ்சவர் தான். மணின்னு பேரு. மணின்னு நினைக்கிறேன் பூசாரி.
ஆமாம்.
ஆமா ஆமா, தமிழ்காரர், தமிழ் பேசுவாரு, கன்னடம் பேசுவாரு.
ஆமாங்க சார்.
ஆமா.
அவர் சச்சிதானந்த சாமிக்கு அவங்க அப்பா வந்து அஸ்டாண்டாக இருந்தவருங்க.
அப்படியா? சரி சரி. ஆமா.
ஆமாங்க. அவங்க அப்பா இப்போ நடமாடுறதில்ல, அதுக்காக புள்ள வந்து அந்த மெயின்டைன் பண்ணுகிறாருங்க.
அப்ப யாரோ ஒரு சாமியார் இருந்துட்டே இருந்தார். நான் பார்த்த ஒரு ஒல்லியா ஒரு ஆள் உட்கார்ந்துட்டே இருந்தார். நான் பார்த்துட்டு வந்தேன்.
ஒல்லி இப்போ இருக்கிறாரு. இப்போ கூட ஒரு 3 சாமியாருங்க இருக்கிறாங்க சார்.
பார்த்துட்டு வந்தேன். அவங்கள ஒல்லியா இருக்கு. ஆனா அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. புரியுதா? ம்.
ம் ம்
அந்த பூசாரி அவர் வந்து அவரு வாணியம்பாடி என்ன சொன்னார், அந்த காலத்துல வாணியம்பாடி எங்க இருந்து போனவங்க தான் அவங்கெல்லாம். சரியா? அவங்க கூட எங்கேயோ வாணியம்பாடி.
ம். வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க சார்.
வேலூர்.
ஆ
கரெக்ட் கரெக்ட், சரியா சொல்லிட்டீங்க. ஆமா.
வேலூர்லேருந்து அவங்க சித்தூர் பார்டருக்கு உள்ளே இருக்கிறாங்க.
ஆ ஆ, ஆ.
தெலுங்கர் ரெட்டிங்க.
அப்படியா?
அவர் கடப்பாவில் ஒரு ஆசிரமம் இருக்கிறார். அதுக்கு இதுக்கு லிங்கில் இருக்கும்போது அவங்க வந்து இவருக்கு நண்பனாகி தொடர்ந்து அவங்க சேவை செஞ்சுன்னு வந்துக்கிறாங்க சார்.
ம். அதான் அங்கிருந்தா போனாங்க சொன்னாங்க சொல்ல. அதனால நீங்க இதான் விஷயமே.
ம் ம் ம்
சரி, இதை வந்து எப்படின்னா படிப்படியா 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 அப்படி செய்யறப்ப நான் வந்து இந்த வயிற்றுல சுரக்கிற ஜீரண நீர், அந்த வயிற்றுல பசி வரும் பாருங்க, அந்த பசி, அந்த பசி தான் மனிதனை சாகடிக்குது.
ம் ம்
நம்ம உணவுங்கிறது பிரச்சனையே இல்லை, அந்த பசியை சுரக்கிறத நிறுத்தி பழகணும்.
ம் ஆ
பசி சுரக்கிறத மெல்ல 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 நிறுத்தி பழகணும்.
சரி. ம்
முடியாத பொழுது சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம், முடியாத பொழுது சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம்.
ம் சைவ.
இதுதான் இந்த விஷயம், இது அடிப்படை. இந்த விஷயம் மறுபடியும் நாளைக்கு பேசுவோம்.
ம் ம் சரிங்க.
சரியா? நன்றி. ம்.
இது ஒரு வீடியோ அப்படியே எங்களுக்கு லிங்க் கொடுங்க.
இது இப்ப அனுப்புறேன்.
ம்.